வணக்கம் Tamil Rotate நண்பர்களே, நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அடிமோனை சொற்கள் என்றால் முதல் அடியில் முதல் எழுத்தும் இரண்டாம் அடியில் முதல் எழுத்தும் ஒரே எழுத்தாக இருக்க வேண்டும். தண்ணீர், குளத்தங்கரை, குளிக்கும் பறவைகள். சரியான அடிமோனை சொற்கள் குளத்தங்கரை தண்ணீர், குளிக்கும் பறவைகள். முதல் அடியில் உள்ள முதல் எழுத்து கூவும் இரண்டாம் அடியில் உள்ள முதல் எழுத்து கூவும் ஒன்றி வந்ததால் இது அடிமோனை சொற்கள். பூக்கும், நித்திய, நித்தம், கல்யாணி. சரியான சொல் நித்தம் பூக்கும் நித்திய கல்யாணி. குழம்பும் சோறும் பூ போன்ற பூசணிக்காய். சரியான பதில் பூ போன்ற சோறும் பூசணிக்காய் குழம்பும். தேயிலை, தேநீர், தோட்டம், பானம். சரியான பதில் தேயிலை தோட்டம், தேநீர் பானம். உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முற்பகல் கூந்தல் மூடினால் நடுநிசி முகத்தை. முகத்தை கூந்தல் மூடினால் முற்பகல் நடுநிசி. வானத்தில் ஓலைக்குடில் ஓயாத தென்றல். ஓலைக்குடில் வானத்தில் ஓயாத தென்றல். இன்முகமாக இரவு உறங்கும் சூரியன் பகலில் உதிக்கும்.
இரவு உறங்கும் சூரியன் இன்முகமாக பகலில் உதிக்கும். வாய் தகராறு எதற்கு நமக்கே வானும் மண்ணும். வானும் மண்ணும் நமக்கே வாய் தகராறு எதற்கு? நஞ்சை கண்கள் நம் நாட்டின் புஞ்சை. நஞ்சை புஞ்சை நம் நாட்டின் கண்கள். வானில் மண்ணில் நீலம் உண்டு நீட் விளக்கில்லை. நீலம் உண்டு வானில் நீட் விளக்கில்லை மண்ணில். கங்கையும் கல்லணையும் சேராதா தெற்கே பாயாதா? கங்கையும் தெற்கே பாயாதா கல்லணையுடன் சேராதா? ஓவியம் ஓயாத உள்ள பூச்சி வண்ணத்துப் பூச்சி. ஓவியம் உள்ள பூச்சி ஓயாத வண்ணத்துப் பூச்சி. உள்ளம் நடுங்கும் குளிர் உதிரம் உறையும் மார்கழி. உள்ளம் நடுங்கும் மார்கழி உதிரம் உறையும் குளிர். மல்லிகை தோட்டம் வீசும் மணம். மல்லிகை தோட்டம் மணம் வீசும்.
கடிகாரம் கலைக்கும் அலாரம் கனவு. கனவு கலைக்கும் கடிகாரம் அலாரம். பூச்செடி கொடு வேண்டாம் பூகம்பம். பூகம்பம் வேண்டாம் பூச்செடி கொடு. பழகு சிரித்து சிணுங்கல் கொள்ளாதே. சிரித்து பழகு சிணுங்கல் கொள்ளாதே. பாசாங்கு செய்யாதே பாடம் படி. பாடம் படி பாசாங்கு செய்யாதே. தைப்பொங்கல் பிறந்தால் தை மாதம் பொங்கும். தை மாதம் பிறந்தால் தைப்பொங்கல் பொங்கும். வானம் முடிவதில்லை வாழ்க்கையும் போலவே. வானம் போலவே வாழ்க்கையும் முடிவதில்லை. உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் பதிலை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நமது காணொலியை பார்த்தமைக்கு.